கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அஜர்பைஜான் செட்டில் அஜித்தை வெங்கட் பிரபு சந்தித்த அந்த ஃபோட்டோ ஒன்று வந்தது. வந்து அது ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. ஏன்னா வந்து ஒரு பக்கம் கோர்ட்டினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோட் படப்பிடிப்பு, அது எப்படி அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன், என்ன மாதிரியான கதை, என்ன மாதிரியான சீனு, இதெல்லாம் வந்து அஜித் ஆர்வமாக கேட்கறதுக்காக தான் வெங்கட் பிரபுவை வர வச்சார் அப்படின்ற ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, மங்காத்தா 2 பண்ணலாமா, மங்காத்தா 2 பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அது எப்படி கதையை ரெடி பண்ணலாம், ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவலாக இருக்குது. ஆனால் இது ரெண்டும் பேசுனாங்களா இல்லையான்னு தெரியல. முக்கியமாக இப்போ வந்து விடாமுயற்சி என்றைக்கு பேர் வச்சாங்களோ அது விடாமுயற்சியாக தான் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. குட் பேட் அக்லி அது பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க 2025. ஓகே, இந்த ரெண்டு படத்திற்கு அப்புறம் வெங்கட் பிரபுவுடன் இணைந்து அஜித் ஒரு படம் பண்ண போகிறார் என்பது மட்டும் ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி மங்காத்தா 2வாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலேருந்து வந்த தகவல் வந்து அது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு கதையை வந்து வெங்கட் பிரபு அஜித் கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த கதையை கேட்டுட்டு இது என்னால் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. சார், இதை வந்து ரொம்ப சீரியஸாக பண்ண, ரொம்ப சீரியஸான கதை, ஆனால் சீரியஸாக பண்ண வேணாம், நமக்கே உரிய பாணியில் ஒரு ஜோவியில் ஆக்ஷன் கலந்து ஒரு விஷயமாக அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அது வெங்கட் பிரபுவோட ஒரு ட்ரேட்மார்க் கூட சொல்லலாம். ஓகே பிரதர்ன்ட்டுக்கிறாரு. அப்படி என்ன சீரியஸான அது கதை அப்படின்றதுக்கு வெங்கட் பிரபு வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்னு சொல்கிறாங்க. ஓகே, வெங்கட் பிரபு இயக்கத்தில் அஜித் நடிக்கப் போகிறார்னு ஒரு தகவல் அப்போ வந்த உடனே சோசியல் மீடியாவை அஜித் ரசிகர்கள் தெறிக்க விட்டாங்க. அது இது உண்மை. அஜித் ரசிகர்கள் தாண்டி சாதாரண ரசிகர்கள் கூட தெறிக்க ஆரம்பித்தாங்க. அது அவங்க சொன்னது என்னன்னா, தலை நீங்கள் பாட்டுன்னு ஊர் ஊரா உலகம் பூரா நீங்கள் பாட்டுன்னு பைக்கை ஓட்டிக்கிட்டு இருங்க, இந்த வெங்கட் பிரபு கூட ஏன் நீங்கள் வந்து படம் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். வெங்கட் பிரபு வந்து டேக் பண்ணி, ஏங்க சரோஜா சாமாளிக்கானோ அப்படின்னு ஆரம்பித்து நீங்கள் பாட்டுன்னு கிரிக்கெட் விளையாடுறது, அப்புறம் ரெட்டை அரசன் பேசுறது, பார்ட்டி கொண்டாடுறது, இந்த மாதிரி படமாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் தலையை ஏன் வச்சு செய்ய போகிறீங்க, ஒழுங்காக போய் உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்குன்னு கம்பெனி ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஜெய், அப்புறம் வந்து பிரேம்ஜி, இன்னும் சில பேர்லாம் இருங்க, வைபவ், இவங்களை வச்சு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருங்கன்னு தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட விமர்சனங்கள் வந்தவுடனே ஒரு கட்டத்தில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வெங்கட் பிரபு நேராக அஜித் கிட்ட போய் என்னங்க நினைக்கிறாரு, சார் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வேணாம், இதை வந்து ட்ராப் பண்ணிவிடுவோம் அப்படின்னு அந்த ரூமே அதிர்ற அளவுக்கு சத்தம் போட்டு சிரிச்சிருக்காரு அஜித். சத்தம் போட்டு சிரிச்சிருக்காரு. வந்து சிரிச்சுட்டு என்னங்க பிரச்சனைன்னு சோசியல் மீடியா ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிருக்காரு. காமிச்ச உடனே அவர் அஜித் சொன்ன ஒரு விஷயம், உங்கள் ஸ்கிரிப்ட் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காங்க, நம்பிக்கை இருக்குது சார், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கிளம்புங்க அப்படின்னு. ஏன்னா திட்டுறவங்க திட்டுவாங்க, கேலி பண்ணுறவங்க கேலி பண்ணுவாங்க, அப்புறமா வச்சு செய்கிறவங்க செய்வாங்க. இவர்கள் எல்லாம் முக்கால்வாசி பேர் நான் 90% முகம் தெரியாத ஆட்கள். நீங்கள் இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு, இதுக்கெல்லாம் வந்து அழுதுகிட்டு, இதுக்கெல்லாம் ஒதுங்கி ஓட ஆரம்பிச்சிங்கன்னா துரத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் சொன்ன அந்த கண்டென்ட் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் சொன்ன ஸ்கிரிப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்கள் மேலே அதை விட எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. நீங்கள் பண்ண சொன்ன சென்னை 28, சரோஜா இதெல்லாம் ஓரங்கட்டி விடுங்க, கிளம்புங்க பிரதர் போகலாம் அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை இருக்குது இல்லைங்களா, இது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாதுன்னு வெங்கட் பிரபு சொன்னார். அதுதான் வந்து மங்காத்தா அஜித்துடைய சினிமா கரியரில் மாபெரும் ஒரு வெற்றி படம். அது மாற்றவே முடியாது. அந்த படம் வர்ற வரைக்குமே பல பேருக்கு வந்து உண்மையாக வந்து வெங்கட் பிரபு என்ன செஞ்சிருக்க போறாரு, அஜித்துடைய இமேஜை அஜித்துடைய கேரியரை அதிபாதாளத்துக்கு கொண்டு வந்து விட்டுற போறார் பொழுது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அது காரணம் என்னன்னா அவருக்கு இயக்கிய முந்தைய படங்கள் தான். அதனால தான் சினிமாவில் யாரையும் அவரை சீக்கிரமாக எடை போட்டுறக்கூடாதுன்னு. ஓகே, அது ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வெங்கட் பிரபு வந்து ஆகச்சிறந்த இயக்குனராக மாறினார். அப்புறம் மாநாடுன்னு ஒரு படம் கொடுத்தாரு. சிம்புவோடைய சினிமா கேரியரில் அப்படியே கொண்டு வந்து வேற ரேஞ்சில் வந்து கொண்டு வந்து நிறுத்தினார். மாநாடு வெற்றிக்கெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு இயக்குனரை தான் அங்கே போய் சாருவது. அதெல்லாம் வந்து கம்பி மேலே நடக்கிற ஒரு கதை வந்து. இப்போ அந்த மாநாடு வெற்றியை தாண்டி கோட் படம் விஜய்க்கு, விஜய் அப்பா மகனாக நடிக்கிறார். அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் குறிப்பாக ஏஐ அந்த டெக்னாலஜி லாஸ் ஏஞ்சலில் நடந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. செப்டம்பர் 5 அந்த படத்தை லாக் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. லியோ மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை தயவுசெய்து கொண்டு வந்து நிறுத்துறாதீங்கன்னு விஜய் ஒரு பக்கம் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு வச்சுக்க. ரைட், ஓகே, ஏன்னா கண்டென்ட் பேசும் அப்படின்னு. சரி, ஓகே. இப்போ அஜித் வெங்கட் பிரபு அந்த சந்திப்பு எந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கும் போதுன்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவமாக ஒரு விஷயத்தை என்னென்னா, கங்கை அமரன் அவர்கள் வெங்கட் பிரபுடைய தந்தை வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, எங்களுடைய அண்ணன் மகள் கார்த்திக் ராஜா, அப்புறம் யுவன் சங்கர் ராஜா, இறந்து போன பவதாரணி, பிரேம்ஜி, வெங்கட் பிரபு, அப்புறம் வந்து வாசுகி பாஸ்கர், யார் இவர் பாஸ்கருடைய மகள், இவங்கெல்லாம் வந்து இந்த லீவு நாளில் இளையராஜா வீட்டில் எல்லாரும் வந்து இந்த பொடுசுகள்லாம் அப்போ சின்ன பசங்களாக இருக்கும் பொழுது விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்போ என்னென்னா வெங்கட் பிரபுக்கு ஒரு கேமரா ஒன்று வாங்கி கொடுத்தேன் சின்ன வயசில், ஒரு சின்ன வீடியோ கேமரா. இந்த வீடியோ கேமரா வச்சுக்கிட்டு அங்கங்கே ஓடுறது, ஆடுறது, படம் எடுக்கிறது, கார்த்திக் நீ நடின்னு சொல்கிறது, யுவன் நீ போய் பாட்டு பாடுன்னு சொல்கிறது, இப்படியா சும்மா விளையாட்டுத்தனமாக எடுக்கிறது. ஒரு நாள் இதை பார்த்துட்டு எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா பசங்க வந்து டைவர்ட் ஆகிடக்கூடாது, படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்பு தான் வந்து சினிமா. நாங்கள் வந்துட்டோம் அந்த காலத்தில் முட்டி மோதி வந்துட்டோம். சினிமா எல்லாருக்கும் கை கொடுக்காது, எல்லாரையும் தூக்கி விடாது. வந்து சினிமா யாருக்கும் அவங்களுக்கு மட்டும்தான். அதே சமயம் சேஃப்டியாக படிப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று பேரலாக இன்னொரு தொழில் ரொம்ப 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 முக்கியம். குறிப்பாக வெங்கட் பிரபு சினிமாவுக்குள் வரக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்தேன் நான். அந்த சமயம் தான் கூப்பிட்டு வந்து நான் எஸ்பி பாலசுப்ரமணியம் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். டேய் என்னடா இது மாதிரி வந்து ஒரே சினிமா சினிமா சினிமான்னு இது பண்ணிட்டு இருக்கான் பாலு அப்படின்னு.
அப்ராட் அனுப்பிச்சிடு, நீ அப்ராட் படிக்க அனுப்பிச்சிடு, தயங்கவே தயங்காத, இங்கேருந்து அதுதான் வரும் அப்படின்னு. இமிடியேட்டாக நான் வந்து அமெரிக்காவில் பழம்பெரும் இயக்குனர் பீம் சிங், அப்புறம் எடிட்டர் லெனின், அதாவது பீம் சிங்கோடைய மகள் எடிட்டர் லெனினோடைய சகோதரி அமெரிக்காவில் இருந்தாங்க. அம்மா அது மாதிரி வந்து பையனை அனுப்புகிறேன், கொஞ்சம் பார்த்துக்கணும்னா தாராளமாக அனுப்புங்க அங்கிள், நீங்கள், நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு அங்கே போய் யூஎஸில் படிக்க ஆரம்பித்தோம். படிக்கும் பொழுதே அங்கேயும் பாருங்கள், லீவு நாள்லேயும் அந்த சும்மா இருக்கிற நேரமும் தியேட்டரில் போய் வேலை பார்த்துருக்கோம். என்னென்னா தியேட்டரில் வேலை பார்த்தா அங்கே சினிமா தொடர்ந்து பார்க்கலாம் இல்லைங்களா, அந்த ஆர்வம் வந்து இது அவங்களுக்கு தெரியாத பொழுது ஒரு நாள் அவர் கங்கை அமரனுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்காங்க, வேறு பையன் வந்து தியேட்டர்லேயும் போய் அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு. அதுக்கு மகனை போட்டு திட்டிருக்காப்புல. அங்கே படிச்சுட்டு வந்து லண்டனில் போய் படிக்க ஆரம்பிச்சாப்புல, மேற்படிப்பு விபி மேற்படிப்பு படிக்க ஆரம்பிச்சாப்புல. கங்கை அமரனுடைய ஆசை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் யூரோப்புக்குள்ளே ஏதாவது ஒரு நாட்டில் இருந்தீங்கன்னா அந்த நாட்டுடைய சிட்டிசனாக அவங்களுக்கு வந்து அவங்க அந்த க்ரீன் கார்டு கொடுத்துருவாங்க. அப்படி அவர் வந்து இருக்கட்டும், யூரோப்லேயே அவர் தங்கிட்டோம், லண்டன்லேயோ வேறு எங்கேயோ வந்து ஓகே அப்படின்னு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் வெங்கட் பிரபு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு வந்து, நிறவெறி அப்படின்றத வந்து நாங்கள் தான் கண் கூட பார்த்தேன். நான் என்ன நினச்சேன், இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன், நம்ம இந்தியன்ஸு அப்படின்லாம் வந்து நம்மளை வந்து வேறுபடுத்தி பார்ப்பாங்க, இவங்க இந்தியன்ஸு, இவன் சைனீஸு, இவன் வந்து தாய்லாந்துக்காரன் அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெள்ளைக்காரர் அல்லாதவர்கள் எல்லாம் கருப்பினத்தவர் தான். நீங்கள் இந்தியனாரு எதுவாரு, வெள்ளத்தோல் இல்லைன்னா நீங்கள் வந்து கருப்பினத்தவர் தான், நீங்கள் ஆப்பிரிக்கன்ஸ் தான் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற அந்த கசப்பான சம்பவத்தை நான் 2-3 இடத்துல நான் அனுபவிச்சிருக்கிறேன். அது எப்படின்னு நான் விவரிக்க முடியாது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இவங்க வந்து ஆப்பிரிக்கன்ஸ்ன்னு தனியாக அவங்கள மட்டும் நிறவரி, அவங்கள தான் இவங்க ஒதுக்குறாங்கன்னு கிடையாது, வந்து இந்தியன்ஸும் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு. ஏன்னா காந்தியே வந்து ட்ரெயின்லேருந்து பிடிச்சி வெளியே தள்ளினவங்க தாங்கன்னு சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து. ஆமாம், அது எங்கேருந்து மாறப்போகுது? இது என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அதை வைத்து ஒரு கதை நான் ரெடி பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் ரொம்ப சீரியஸான கதை. அந்த சீரியஸான கதையை வந்து ஆரம்பத்திலேயே வந்து பண்ணலாம்னு பார்த்தா அது வேணான்னு சொல்லியாச்சு. அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கதையை எடுத்து பண்ணுவானே, அது இன்டர்நேஷ்னல் லெவலில் எவர்கிரீன் ஸ்டோரி வந்து. அந்த ஸ்டோரி ரொம்ப நாள் என் மனசுக்குள்ளே போட்டு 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 இது பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். அதுக்கு யாரை வச்சு பண்ணால் நல்லா இருக்கும்போது ஒரு மாஸ் ஹீரோக்களை வச்சு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் என் மனசுக்குள்ளே இருந்தது. அது பிறகு நான் ஜாலியாக வந்து சென்னை 28, சரோஜா, மாநாடு இந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ணியாச்சு. இப்போ கோட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு. ஒருவேளை எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் என்னென்னா, இந்த கதையைத்தான் அஜித் கிட்ட அவர் சொல்லியிருக்காரோ அப்படின்னு தோணுது. மேபி இருக்கலாம். வந்து அஜித் அண்ணாவை வச்சு இப்போ போட்டியாளர், அவருடைய போட்டியாளர் விஜய் 69வது படத்துக்கு அப்புறம் அரசியலுக்குள்ளே போயிடுறாரு. இப்போ போட்டியாளரே இல்லாத ஒரு இதுவாக மாறுறாரு. விடாமுயற்சி ஒரு பக்கம் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது. அதனுடைய ரிலீஸ் டேட்டு எப்போன்னே தெரியல. அது ஒருவேளை விடாமுயற்சி செப்டம்பர் மாதம் வந்ததுன்னா குட் பேட் அக்லி வந்து பொங்கல்லேருந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போட்டாங்க, லாக் பண்ணியாச்சு. சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லைங்களா? ஒருவேளை விடாமுயற்சி கடகடன்னு முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அது அமரன் படத்திற்கு எதிராக அல்லது அமரன் படத்துக்கு போட்டியாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. இதுக்கிடையில் ஓகே நம்ம பண்ணியாச்சு, இவ்வளோ கதை பண்ணியாச்சு, ஒரு சீரியஸான கதை அல்லது வந்து ஒரு அழுத்தமான ஒரு கதையை ஒரு கமர்ஷியலாக பண்ணுவோன்னு அஜித்தோட ஒரு முடிவு தான் வெங்கட் பிரபு கிட்ட இந்த கதையை கேட்டிருக்கார். இந்த கதை தான் அஜித்துக்கு சொல்லப்பட்டதாக ஒரு தகவல். நிறவெறிக்கு எதிரான ஒரு கதை. இது எப்படி கொண்டு போவாங்க, சீரியஸாக கொண்டு போவாங்க, ஜாலியாக கொண்டு போவாங்களா? மேபி வெங்கட் பிரபுவோட அந்த ஸ்டைல் ஜாலியாக கொண்டு போவாங்க. அதுக்குள்ளே ஒரு கிளை கதையை சேர்ப்பார். அஜித்துக்கான சில ஃப்ளேவர்லாம் அதை வந்து உண்டாக்குவார். ஏன்னா அஜித்தோடைய ஸ்டைலே வந்து ஒரு கதையை வந்து ஒரு 10 முறை கேட்டுட்டு ஒரு 100 டவுட் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே ஆயிடுச்சுன்னா அந்த கதைக்குள்ளே ட்ராவல் ஆகிடுவார். ஒருவேளை அந்த கதையாக தான் இருக்கும் அப்படின்றது வந்து அஜித் வட்டாரங்களிலிருந்து வர தகவல். அது மங்காத்தா 2ஆக இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. ஓகே, ஒரு பக்கம் வந்து கோட், இன்னொரு பக்கம் வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வெங்கட் பிரபுவும் அஜித்தும் சேரப்போகிற அந்த கதை, அந்த படம் என்னவாக இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.